nee naan kadhal serial அடுத்த வர எபிசோடில் நம்ம முரளி இருந்துகிட்டே இந்த அபி இன்னுமே இந்த வீட்டை விட்டு வெளியே போகல, எனக்கு எவ்வளோ டென்ஷனாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காரு. இரு அவனுக்கே ஃபோன் பண்ணி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அனுப்பின அந்த அடியாளுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன நீ, நான் உனக்கு எவ்வளோ பெரிய வேலையை கொடுத்தேன், அந்த வேலையை உன்னால் சரியாக செய்ய முடியாதா? இன்னுமே அந்த அபி வீட்டை விட்டு வெளியே போகவே இல்லை. ராகவ் கிட்ட உண்மையை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ஏன் மூலியமா எவ்வளோ தடுக்க முடியுமோ அவ்வளவும் தடுத்துட்டு இருக்கேன். ஆனால் அவ இன்னும் இந்த வீட்டை விட்டு வெளியே போன பாடு இல்லை, எனக்கு எவ்வளோ டென்ஷன் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சார் நான் அந்த அபிக்கு கொஞ்ச நேரம் டைம் கொடுத்துருக்கேன். அந்த கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வேறு வழி இல்லாமல் இந்த வீட்டை விட்டு வெளியே போக தான் செய்வாங்க. அதனால் நீங்கள் இன்னும் கொஞ்ச நேரம் வரைக்கும் பொறுமையாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சலி அந்த நேரம் பார்த்து வருவோம். கிருஷ்ணா பேசின எல்லாத்தையுமே வந்து கேட்டுறாங்க. ஏங்க உங்களுக்கு அபிக்கும் அப்படி என்னதாங்க பிரச்சனை? அபியும் ராகவும் சேர்ந்து வாழ்றது உங்களுக்கு பிடிக்கலையா? உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றது எனக்கு பிடிக்கல. நான் அபியை எவ்வளோ இந்த உலகத்தை விட பெருசாக லவ் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? ஆனால் என் சுந்தரியத்தை சொன்னதுனால தான் நான் உன் கழுத்துலேயே தாலி கட்டினேன். ஏண்டா கட்டினங்கன்ற அளவுக்கு இந்த இப்போ வரைக்கும் நான் எவ்வளோ வேதனையை சுமந்துட்டு இருக்கேன்னு தெரியுமா? அதே மாதிரி அபியை நான் கல்யாணம் பண்ணிக்கணும், அவ கூட நான் சந்தோஷமா வாழணும். அதனால அவர் ராகவ் விட்டும் இந்த வீட்டை விட்டு வெளியே போனால் மட்டும்தான் நான் நினைக்கிறது எல்லாமே நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டோன்னா அஞ்சலி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதோட.